இப்ப வந்து மறந்துட்டே இருங்க. இறை அதாவது பக்தி மார்க்கம் இல்லாம நம்ம டைரக்டா ஞான மார்க்கத்துக்கு போக முடியுமா? இல்ல பக்தி மார்க்கத்தை கிராஸ் பண்ணி தான் ஞான மார்க்கத்துக்கு போக முடியுமா?
அதான் பக்தி வந்து எங்க போய் சேருதுன்னா சரணாகதிக்கு போய் சேருது.
சரி.
ஞான மார்க்கமும் சரணாகதிக்கு தான் போய் சேருது. சேர வேண்டிய இடம் ஒண்ணுதானே.
சேர வேண்டிய இடம் ஒண்ணுதாமா?
ஆமா, அதனால நீங்க பக்தியில போனாலும் சரிதான், ஞானத்துல போனாலும் சரிதான். அந்த சரணாகதி அங்க வரணும், அவ்வளவுதான்.
சரி. சரணாகதி வரணும்.
ஆமா ஆமா ஆமா.
சரண்டர், டோட்டல் சரண்டர். அப்புறம் வந்து இப்போ நம்ம வந்து நம்ம மனசு வந்து இது வேணும் அது வேணும் நிறைய நிறைய கிடைச்சா சந்தோஷம்னு நினைக்குதுல்ல, இன்னொரு இதுக்கு தாவுது.
ம் ம்
இப்ப நம்ம முழுமையா ஒரு இப்ப மனசு புத்தி ரெண்டுமே முழுமையா ஃபர்ஸ்ட் ஒரு இதுல இது பண்ணிதான் அடுத்த இதுக்கு போகணுமா? இல்ல எப்படி அந்த ஆசைகள் பல ஆசைகள் இருக்குது, அது நம்ம இது அது இது அதுன்னு போகுது மனசு.
ம் ம்.
அப்ப வந்து ஃபர்ஸ்ட் நம்ம எப்படி அத வந்து ஒரு இது பண்றது? உங்களுக்கு புரியுதா நான் கேக்குறது?
இல்ல ஆசைகள், நான் கொஞ்சம் வேலையில தான் இருக்கிறேன். சரி, இப்ப ஒரு 5 நிமிஷம் ஒதுக்கிடலாம். இப்ப வேலைகள்ல நம்ம இருக்கிற நேரத்துல வந்து நம்ம வேலைகளை நம்ம பார்க்க வேண்டியதுதான்.
சரி.
மற்றபடி இப்ப இதுல வந்து நம்ம வந்து தெரிய வேண்டியது முக்கியமான சொல்லி சொன்னா, புற சூழ்நிலைக்காகத்தான் நீங்க ஆசைகளோ வைக்கிறதோ இதெல்லாம் நீங்க புறத்துல டீல் பண்றதுக்கு தான் ஆசைகள் எல்லாம் பயன்படுத்திக்கிறோம்.
சரி.
அகத்தை பொறுத்தளவுல நீங்க முதல்ல ஒன்னும் புரிஞ்சுக்கிட்டா போதும், உங்க ஒன்னும் பண்ண வேண்டியதில்லைங்கிறத புரிஞ்சுக்கிடணும். அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னா அங்க நீங்க ஒன்னும் பண்ண வேண்டியதில்லைன்னு புரிஞ்சுட்டீங்கன்னா நீங்க என்ன வேணாலும் பண்ணலாங்கிறதுதான்.
ஓஹோ.
உங்களுக்கு நீங்க